ஏண்டிமா இந்த பாத்திரங்கள்லாம் இப்படி பள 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 பளன்னு ஜொலிக்கிறதே. இங்க வரடி, இந்த ஆத்துக்கு எத்தனையோ பேர் பத்து தேய்க்க வந்திருக்கா, உன்ன மாதிரி எவ்வளவுமே தேய்ச்சதில்லடி. அடடா, முகம் பார்க்கலாம் போல இருக்கே.
அடே பத்து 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 பத்து.
ஏன்
ஏண்டி, அவ குடியான பொண்ணு நம்ம மாட்டு பாத்திரத்தை தொட்டு தொலைக்கிருக்கா, ஜலப்ரோட்சணம் பண்ணாமே நாம அதை தீண்டலாமோ?
குடியானவ பொண்ணு தொட்டு தொலைக்கினத்துக்கு ஜலபுரோட்சணமா?
வாய்முடி இது கொடி. போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. ஹரே ராம ராம. இப்ப எடுத்துக்கடி, இப்ப எடுத்துக்கோ.
அம்மா, இந்த மாச சம்பளம்?
என்னடியே உனக்கு இன்னும் சம்பளம் கொடுக்கலையா?
ஆமா.
உனக்கு சம்பளம் 15 ரூபாய் தானேடி. என்கிட்ட முழுசா 20 ரூபாய் நோட்டு தான் இருக்கு.
என்கிட்ட 5 ரூபாய் இருக்குமா?
எடு. போடு.
ஏண்டிம்மா, குடியானவ பொண்ணு தொட்டு தொலைக்கிற பாத்திரங்களுக்கு மட்டும் ஜலபுரோட்சணம் பண்ணினாய். அவ எக்குல இருந்து எடுத்து கொடுத்த பணத்தை டக்குன்னு இங்க சொருகினுட்டியே, அதுக்கு ஜலபுரோட்சணம் பண்ண வேண்டாமோ?
ஏண்டியே, காகிதமா இருந்தாலும் இது பணம் தானேடி. இதுல ஜலப்ரோட்சணம் பண்ணா பணம் பாழா போயிடாதோ?
அப்படி வந்துரும். அப்போ பணத்துக்காக எல்லா ஆச்சாரங்களையும் காத்துல பறக்க விட்டுடுவாய் இல்லையா?
அதோ
போடி, ஆச்சாரமும் சாஸ்திரம்.
அட ராமா, இவளுக்கு லௌகீகமே தெரியலையே. வா, சௌக்கியமா? ஏண்டி வர வர சாணி அள்ளுறது கூட உன்னால முடியலையோ? அம்மாவுக்கு நேரம் இல்ல. என்னடி பண்ணுவேன், வேலை செஞ்சாதான் சோறுங்கிற நிலைமை இருந்தா ஒழுங்கா வேலை செய்வேன். நீ வேலை செய்யறியோ இல்லையோ, வேளா வேலைக்கு போட்டுடுறேன் பாரு, அந்த மத மதப்பு நோக்கு. இரு இரு, இன்னைக்கு காத்துல நிறைய வேலை இருக்கு, அப்புறம் பேசிக்கிறேன். ஏண்டி மில்லு ஓட சத்தம் கேட்கல? போ போய் அங்காவது ஒழுங்கா வேலை பாரு. சலா வச்சுட்டா ஓடுற. வா வா, இன்னைக்கு உன்னை லங்கனம் போடுறேன் வா. பாத்தியாடி பத்து, அவளுக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கா? எவன் எவன் டேய் வைடா. பத்து எத்தனை வாடி.
ஐயோ, கூடையில மீனை வச்சுட்டு வந்துட்டேனே.
ஐயோ, பச்சையாவே திங்கலாம் போல இருக்கே.
தாத்தா, தாத்தா,
எல்லா கூடையும் உள்ள அனுப்பிச்சிட்டியா?
ஆமா.
என்ன தாத்தா நீ நான் 3 ரூபாய்க்கு மீன் வாங்கியிருந்தேன்ல, அது இந்த கூடைக்குள்ளதான் போட்டு வச்சிருந்தேன்.
சொல்லுவே. ஆமா, ஐயோ
ராமா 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 ராமா. அடி பத்து பத்து வாயாண்டி வந்து தொலையாண்டி. ராமா ராமா ராமா.
என்ன என்ன என்னடி?
அடி கூட அப்படி திறந்தனோ இல்லையோ, புளி பாய மாதிரி பாஞ்சிட்டுது என் முகத்துல.
என்னது?
அத பாடு, அது என்ன இடவோ, அது என்ன ஜந்து, அங்க பாருடி.
எங்க?
அங்க பாரு.
மஸ்தி அம்னா. ஏண்டிமா, இது எப்படி நம்ம ஆத்துக்குள்ள வந்தது?
ஆமாண்டிமா, நடந்து வந்துடுத்து. அந்த சண்டால அம்மா இருக்கானோ இல்லையா, காய்கறி சேர்த்து அதையும் கொண்டு வந்து வச்சுட்டேன்.
அப்படியா?
ஏண்டி ஏன் இந்த நாட்டத்தை பார்த்து இப்படி ரசிச்சுட்டு இருக்காய்?
நேக்கு சந்தேகம் தீர்ந்துடுத்துடி அம்மா.
நோக்கு என்னடி சந்தேகம்?
நேத்திக்கு தான் மத்ஸ்யாவதார புராணம் படிச்சேன். அதுல பகவான் மத்ஸ்யாவதாரம் எடுத்து அசுரால அழிச்சான்னு சொல்றது. நேக்கு என்ன சந்தேகம்னா, மத்ஸ்யத்துக்கு இத்தனை பௌருஷம் உண்டாங்கிறதுதான். கேவலம் நம்ம கிராமத்து நாத்த ஜலத்தை ஜனிச்ச இதுக்கே இத்தனை வீரியம் இருக்கே. பகவான் பார்க்கடல்ல அவதாரம் எடுத்தார். பால்ல ஜனிச்ச மத்ஸ்யத்துக்கு எத்தனை வீரியம் இருந்திருக்கும். இங்க பாரு, இங்க பாரு, இதுக்கே என்ன தேஜஸ் பாத்தியோ. என் அப்பனே மத்ஸ்யாவதாரா, எல்லாத்தையும் நீதாண்டாப்பா காத்து ரட்சிக்கணும்.
ஏய் வாடி இப்படி. மச்சத்தையும் அவதாரத்தையும் ரொம்ப கண்டுட்டான். முதல்ல இந்த சென்னியை வெளியில எடுத்து போறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
என்ன பண்றது?
அந்த நின்முடன் அம்மா வெளியில தான் நின்று இருக்கான். அவன் வந்து எடுத்துன்னு போ சொல்லுடி.
ஏண்டிமா ஐயங்காரத்துக்குள்ள ஹரிஜனனை உள்ள விடலாமோ?
ஆபத்துக்கு பாவம் இல்லடி.
அப்படி வந்துடுறி அலமு, ஆபத்து வந்தாலுடைய நம்மளவா ஹரிஜனனை உள்ள விட மாட்டாளே.
ஏண்டி இப்படியே பேசி நின்னுட்டு இருக்க போறியா? ஐயோ ஹோமம் வேற இருக்கே, வயதுகாலாம் வந்துட போறாளே. இது இப்படி நடுக்கூடத்துல கிடக்கிறத பார்த்தா அவெல்லாம் என்ன நினைப்பா? டேய் அம்மாசு, அதிகாரா பழிகார பையல, மீனை யாரா கூட கொள்ள போட்டது?
நான் இல்லம்மா, இந்த பேப்பர் உள்ள கூட போட்டு அனுப்பிச்சிருக்கம்மா.
நினைச்சேன் இந்த வேலை அவதான் செய்திருப்பான்னு நான் நினைச்சேன். உங்களுக்கு போட்டு போட்டு வளர்த்ததுக்கு இதை விட துரோகம் என் குடும்பத்துக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த பாரா, நான் நெருப்பாயிட்டேன், இப்ப என்னால பேச முடியல. டே, இனிமே அந்த அக்ரஹாரத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கப்படாது, போயிடு. டேய், வந்து அந்த கர்மத்தை எடுத்துட்டு போட.
சீக்கிரமா போய் மீன் எடுத்துட்டு வா. அந்த அம்மா கோவத்துல எங்கேயாவது வீசி எறிஞ்சிருவா. அம்மா பெரிய மீன், மீன் கிடைக்காத காலம்.
தீர்காயுசா இருக்கணும், அமோகமா இருக்கணும்.
பெரியவாள்லாம் எல்லாம் சொல்லிட்டா இன்னும் நான் என்ன சொல்ல போறேன்? அடாடாடாடா. வரதாச்சாரி, உங்க போல ரெண்டு ஒருத்தர் இருக்கிறதுனாலதான் லோகத்துல நம்ம ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் இன்னும் ஜீவிச்சுட்டு இருக்குன்னு.
அது மட்டுமா என்ன, இப்படி ஒரு சுதர்சன ஹோமம் இருக்குன்னு நம்மளுக்கே ரொம்ப பேருக்கு தெரியாது. என்ன இதை என்ன சத்தையா எவ்வளவு செலவு பண்ணி நீர் பண்ணிருக்கீ? கற்பகோடி காலத்துக்கு நீர் தீர்காயுசா இருக்கணும். நன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்க, நன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏன் என்னையே பாராட்டின்னு இருக்கீர்? இத்தனை ஆச்சார அனுஷ்டானத்துக்கு காரணம் என் ஆத்துக்காரி தான். அவளுக்கு ரெண்டு வார்த்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க போனதுக்கு அப்புறம் எனக்கு அர்ச்சனை நடக்கும். சொல்லுங்க ஆனா ரெண்டு வார்த்தை.
விட்டுருவோமா அம்மா?
விட்டுருவோமோ அம்மா?
ஓய் நிறுத்துக்கிறேன், எல்லாத்துலயும் கூட சேர்ந்துட்டு. இதுவும் என்ன மந்திரமா? இதை கூட என்னால தனியா சொல்ல முடியாதா? அம்மா டாடா, நான் என்னத்தை சொல்ல, அலர்மேலும் உங்க தாயாரை பார்க்கறதுக்கு திருச்சானூருக்கு போடுமா? சுதர்சன ஹோமம் முடிஞ்ச உடனே நிதர்சனமா இங்கேயே தாயாரை பார்த்துட்டோமே. சாட்சாத் அலர்மேலும் உங்க தாயார் நீங்க தான்.
கேட்டியாடி பத்து, என்னை பார்த்து சாட்சா தளர்மேலும் அங்கேன்னு சொல்லிட்டாடி.
சொல்ல மாட்டாளோ பின்னே, சும்மாவா சொல்றா? தானம் கொடுத்த 10,000 மட்டும் பத்த பத்தியா நோட்டும்னா சொல்ல வைக்கிறது.
சும்மா இரு.
இன்னும் சும்மா இரு. கொடுத்த தானத்தை திருப்பி கேட்டுப்ப. என்ன சொல்றா கேப்போம்.
பெரியவாளை அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
பெரியவாளா? இவாளா? ஏண்டிமா இவாளை பார்த்து பெரியவான்னு சொல்றியே, அப்புறம் பெரியவாளை பார்த்து என்னன்னு சொல்றது? அலமு, பெரியவாங்கிற பதத்துக்கு இலக்கணம் சொல்றேன், புரிஞ்சுனுடு.
தான் இருக்கும்படியான ஸ்தானத்துக்கும் பீட்டத்துக்கும் உண்டான சகல சுகபோகங்களையும் தியாகம் பண்ணி கால் வயிற்றுக்கு கூட போதாத கையளவு நெற்பொறியை தினத்துக்கு ஒரு வேளை சாப்பிட்டுண்டு இந்த லோக ஜீவராசிகளெல்லாம் க்ஷேமத்தோட வாழணுங்கிற ஒரே தியானத்தோட இந்த தேசமெங்கும் கால்நடையா நடந்து ஞானத்தவ ராஜனா மோனத்தவம் பண்ணிட்டு இருக்காளே, அந்த நிலையை அடைஞ்ச வாழ தாண்டி பெரியவான்னு சொல்லணும். பத்தாறு பட்ட பார்த்த உடனே ஆச்சார பித்து உன்ன போய் சாட்சா தலைமையில விட்டா இவ முகத்துல முடிக்கலாமோ?
போதும், சும்மா இருயா, காதுல விழப்போறது.
அம்மா, அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம், நீங்க நல்லா கேவலமா இருக்கும்.
போயிட்டு வாங்க.
என்ன நம்மாத்துக்கு தந்தி பியூன் வந்திருக்கானே?
ஆமா,
ஏண்டி பத்து, நம்மாத்துக்கு என் தந்தி பியூன் வரான்?
ஏண்டி நீ ஒரு வக்கீலோட ஆத்துக்காரியா? நம்ம ஆத்துக்கு தந்தி பீன் வந்தா என்ன இப்போ?
நேக்கு என்னமோ படபடன்னு வருதுடி.
ஏன்
குழந்தை வேற அமெரிக்காவில் படிக்கிறானோ இல்லையோ, ஏதாவது அசுபமான செய்தி வந்துடுத்துன்னா.
படிச்சா என்ன? எல்லாம் சுப செய்தியா தாண்டி வரும்.
ஹலோ,
என்ன என்ன வந்திருக்கு?
அமெரிக்காவுல படிச்சுட்டு இருக்கிற நம்ம பிள்ளை ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டானா. வர சனிக்கிழமை புறப்பட்டு புதன்கிழமை வரானா.
என்ன கவனிச்சேளா? சுதர்சன ஹோமம் பண்ணி முடிச்ச உடனே வந்த சுப செய்தியை பார்த்தேளா? குழந்தை என்னைக்கு வரானா?
ஜாம் ஜாம்னு புதன்கிழமை அன்னைக்கு ஆத்துல வந்து விழுந்துடுறான்.
வரதாச்சாரி, நான் ஏற்கனவே பல தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்னீர்? எப்ப சொன்னீர்?
உங்ககிட்ட சொல்லலையோ, பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். சரி, இப்ப சொல்றேன். ஆத்துல என் டாக்டர் இருக்காளோ இல்லையோ?
இல்லையோ சொல்லுங்க.
இருக்காளே. அவ ஒத்த கால நிக்கிறா.
ஏன் இன்னொரு கால் என்னாச்சு?
கட்டிண்டா உங்க பையன் தான் கட்டிப்பேன்னு சொல்றா.
என்ன ஆஹா?
என்டையர் ப்ராப்பர்ட்டி, அதாவது என் கிராமத்தை உங்க பையன் பேர் கைது வச்சு பொண்ணையும் தள்ளி விட்டுறேன். குட் மார்னிங் டாக்டர், வாங்க. நீங்களும் சத்த சொல்லுங்க.
சொல்லத்தான் போறேன் உங்க நிலத்தை பத்தி.
என்னய்யா என் நிலத்துக்கு என்னய்யா?
ஏங்கண்ணே நிலமாங்கண்ணே வச்சிருக்கீரு?
இல்லையே, நிலம்னா என்ன வச்சிருக்கு?
அதத்தான் சொல்ல வந்தேன். உங்க முதுகுல டிராக்டர் ஓட்டி உரத்தை போட்டாலும் ஏதாவது ரெண்டு விளையுங்கண்ணே. உங்க நிலத்துல அது கூட விளையாது. சுத்த கரம்பக்காரு.
டாக்டர், நான் என்ன சொல்றேன், நல்ல காடாவே இருக்கட்டும். ஆனா அமெரிக்காவில போய் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு வந்த பையனுக்கு நிலத்தை கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்?
அதை சொல்லுங்க. எந்த படிப்புக்கு எந்த தொழிலுங்கிற தராதரமே இல்லாம போயிட்டு இருந்தா நாடு என்ன அருது?
பேப்பர்ல வர வேண்டிய விஷயம் காணும் இது. இங்க பாரு வரதாச்சாரி, நான் வளவளன்னு பேசிட்டு இருக்க மாட்டேன். சுருக்கமா சொல்றேன். ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கட்டி கொடுத்து என் மாப்பிள்ளை கையில ஒப்படைச்சு, யாரு அதான் காணும், உன் பையனுக்கு என் பொண்ணை கொடுத்துறேன், அது எப்படி இருக்கும்?
சொல்லுங்க, நான் புரியுறது. அதை பத்தி நான் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு.
சித்த பொறுங்கோ, ஏன் இப்படி அர்த்தம் இல்லாம போட்டி போட்டு இருக்கே? பொதுவா நம்ம நாட்டு குழந்தைகள் மேல்நாட்டுக்கு படிக்க போனா திரும்பி வரச்சே தனியா வரதில்லையே, ஏதோ ஒரு ஜோடியோட தானே வந்து நிக்கிறதுகள். அதே மாதிரி நம்ம பிள்ளை ஆண்டானும் ஒரு ஜோடியோட வந்து நின்னுட்டான்னு வைங்கோ, என்ன பண்ணுவே?
அதனால என்ன
இருந்துட்டு போட்டுமே.
இருக்கணுமே.
அவன் டேஸ்டுக்கு அப்படின்னு இருக்கட்டும். வம்சாவிருத்திக்கு நம்ம குலாச்சாரப்படி ஒரு பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருவோமே.
ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம்?
Of course.
அவன் ஒன்னும் அசட்டு பிள்ளை இல்லை தெரியுமோன்னோ, சுபாவத்திலே மகா புத்திமான். அதிலும் இப்ப உலகத்தை பார்த்துட்டு படிச்சுட்டு வர குழந்தை நிச்சயமா அதி மேதையாத்தான் திரும்பி வருவன். அவங்கிட்ட போய் உங்க குக்கிராம டெஸ்ட் எல்லாம் ஃபோர்ஸ் பண்ண நினைக்காதே, பேச்ச விடுங்கோ.
நில்லடி, இப்படியே பேசி பேசி மத்தவா வாயெல்லாம் அடைச்சிட்டு கடைசியில உன் பொண்ணை கொண்டு வந்து என் பிள்ளை தலையில கட்டலான்னு பாக்குறாய், அப்படித்தானே?
அலமு, என்னத்தான் நீ அர்த்தம் பண்ணிக்கலேனா உன் பிள்ளையுமா அர்த்தம் பண்ணிக்கல? ஏண்டிமா, நீ அவனை பெத்திய தவிர வளர்த்தவன் நான் தானடி. இனிமே என் பொண்ணை கட்டிண்டாதாண்டி அவன் எனக்கு மாப்பிள்ள. பொண்ணையும் கொடுத்துட்டு மாமியாருங்கிற ஹோதாவில காலத்துக்கு வயிற்று சோத்துக்கு அவன் கால்ல நான் விழுந்து கிடக்கிறத விட பொண்ணை குடுக்கலன்னு வச்சுக்கோ, என்னைக்கு அவன் என் பிள்ளைதான் அம்மாங்கிற ஹோதாவில என் கால்ல விழுந்து எனக்கு சோறு போடுவாண்டி. இந்த ரெண்டு ஸ்தானத்துல நான் எதை விரும்புவேன்னு நீ சொல்லு பாப்போம்.